Namakkal அருள்மிகு நரசிம்ம பெருமாள் கோவில், அரங்கநாதர் கோவில் மற்றும் ஆஞ்சநேயர் கோவில் தேர் திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து பதினைந்து நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் சிறப்பு பூஜைகள் நடைபெறவுள்ளது. நாமக்கல்லின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு நரசிம்ம பெருமாள் திருக்கோவில், அருள்மிகு அரங்கநாதர் திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவில் தேரோட்டம் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஒரே நாளில் நடைபெறும் முப்பெரும் தேரோட்டத்திற்கான திருவிழா அருள்மிகு நரசிம்ம பெருமாள் கோவில் மற்றும் அரங்கநாதர் கோவிலில் கொடியேற்றத்துடன் திருவிழாவானது இன்று தொடங்கியது. அறங்காவலர் குழு தலைவர் க. நல்லுசாமி மற்றும் அறங்காவலர்கள் டாக்டர் மல்லிகா மற்றும் உதவி ஆணையர் இரா இளையராஜா ஆகியோர் முன்னிலையில் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. கொடி கம்பத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அதில் கொடி ஏற்றப்பட்டது. விழாவினை காண ஏராளமான பக்தர்கள் வந்திருந்தனர். தொடர்ந்து பதினைந்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஏழாம் நாள் திருக்கல்யாண உற்சவம், ஒன்பதாம் நாள் தேரோட்டமானதும் நடைபெறவுள்ளது. காலையில் கோட்டை சாலையில் நரசிம்ம பெருமாள் தேரோட்டமும், மாலையில் பிரதான சாலையில் அரங்கநாதர் மற்றும் ஆஞ்சநேயர் கோவில் தேரோட்டமும் நடைபெறவுள்ளது. இதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது.
அன்பார்ந்த பக்த கோடிகளே, நாமகிரி தாயார் அருள்மிகு நாமகிரி தாயார் உடனுறை லட்சுமி நரசிம்ம சுவாமியும், அருள்மிகு அரங்கநாயகி தாயார் உடனுறை அரங்கநாத சுவாமியும், எல்லாம் வல்ல பக்தாஞ்சநேய சுவாமியும் பங்குனி தேர் திருவிழாவானது இன்றைய தினம் குரோதிநாம சம்வத்சரம் உத்தராயண புண்ணியகாலம் சிசிர ரித்துவனுடைய பாகத்தில் மீனமாக மாசமாகப்பட்ட பங்குனி மாதத்தில் வளர்பிறையாக சப்தமி திதியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் துவஜாரோகணமாகப்பட்ட திருக்கொடியேற்றம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒன்பது நாட்களும் காலை மாலை இரு வேளைகளிலும் நரசிம்ம சுவாமியும் அரங்கநாத சுவாமியும் பல்லாக்கு மற்றும் அன்னவாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம், கருட சேவை, நாகவாகனம், யானை வாகனம், திருக்கல்யாண திருக்கோலம், குதிரை வாகனங்களில் வீதி புறப்பாடுகள் கண்டருளி ஒன்பதாம் நாள் காலை ஐந்து மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் அரங்கநாத சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி சமேத அரங்கநாத சுவாமியும் ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத நரசிம்ம சுவாமியும் திருத்தேரிலே எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிக்க உள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து காலை எட்டு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் நரசிம்ம சுவாமி திருத்தேர் வடம் பிடித்தலும், மாலை மூன்றரை மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் அரங்கநாத சுவாமி மற்றும் ஆஞ்சநேயர் திருத்தேர் வடம் பிடித்தலும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மறுதினம் கொடி இறக்கப்பட்டு பின்பு மஞ்சள் நீர் விழா, விளையாட்டு விழா, வசந்த உற்சவம், புஷ்ப பல்லாக்கு, ஊஞ்சல், புஷ்பயாகம் போன்ற நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் உள்ளது. பக்தர்கள் அனைவரும் நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்டு எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருவருளுக்கு பாத்திராயமாக கேட்டு.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் அருள்மிகு அத்தனூர் அம்மன் திருக்கோவிலில் ஆன்மீக புத்தக விற்பனை நிலையத்தை குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா அவர்கள் புத்தக நிலையத்தில் முதல் புத்தக விற்பனையை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர், ஒன்றிய கழக செயலாளர் ஆர் எம் துரைசாமி மற்றும் கோவில் நிர்வாக அலுவலர் மற்றும் கோவில் பூசாரிகள், பக்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டத்தில் நாளை முதல் ஒன்பதாம் தேதி வரை லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. பகல் வெப்பம் எண்பத்தி ஆறு டிகிரி பாரன்ஹீட் வரை குறையும் என வானிலை ஆலோசனை மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரி வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில், நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழையும் பெய்துள்ளது. இதனால் பகல் நேர வெப்பநிலை குறைந்துள்ளது. நாளை ஐந்தாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை ஐந்து நாட்கள் அதிகபட்ச பகல் நேர வெப்பநிலை முப்பது முதல் முப்பத்தி இரண்டு டிகிரி சென்டிகிரேடு வரை இருக்கும். குறைந்தபட்ச இரவு நேர வெப்பநிலை இருபத்தி ஒரு டிகிரி முதல் இருபத்தி மூன்று டிகிரி சென்டிகிரேடு வரை இருக்கும். வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். காற்றின் ஈரப்பதம் முப்பது முதல் எண்பது சதவீதம் வரை இருக்கும். காற்றின் வேகம் கிழக்கு, தெற்கு மற்றும் தென்கிழக்கு திசையிலிருந்து மணிக்கு ஆறு முதல் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஆறு மில்லிமீட்டர், ஆறாம் தேதி எட்டு மில்லிமீட்டர், ஏழாம் தேதி நான்கு மில்லிமீட்டர், எட்டாம் தேதி ஏழு மில்லிமீட்டர், ஒன்பதாம் தேதி நான்கு மில்லிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது. கோகுல்ராஜ் கொலை வழக்கில் சிறை தண்டனை பெற்று வரும் யுவராஜுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக வழக்கு சட்டப்படி எதிர்கொள்வோம். தன் மீது போடப்பட்ட வழக்கு பொய் வழக்கு. இந்த பொய் வழக்கிலிருந்து நிச்சயம் விடுதலை கிடைக்கும். குற்றம் சாட்டப்பட்ட அமுதரசு பரபரப்பாக பேட்டியளித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் பொறியியல் பட்டதாரி கோகுல்ராஜ் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே ரயில்வே தண்டவாளத்தில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த கொலை வழக்கில் சிறை தண்டனை விதித்து வரும் தீரன் சின்னமலை கவுண்டர் பேரவையின் நிறுவன தலைவர் யுவராஜுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக கூறி ஈரோடு மாவட்டம் பெருந்துறையைச் சேர்ந்த கொங்கு புலிப்படை கட்சியின் நிறுவன தலைவர் அமுதரசு மீது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு நாமக்கல் எஸ்சி எஸ்டி நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகின்றது. இந்த வழக்கில் அமுதரசு இன்று ஆஜரான நிலையில் இந்த வழக்கு விசாரணை ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டதாக நீதிபதி உத்தரவிட்டார். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக அமுதரசு செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், கோகுல்ராஜ் கொலை வழக்கில் யுவராஜுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக தன் மீது நாமக்கல் எஸ்சி எஸ்டி நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கினை சட்டப்படி எதிர்கொள்வோம். அதே நேரத்தில் என் மீது போடப்பட்டது பொய் வழக்கு என்றும் இந்த பொய் வழக்கிலிருந்து நிச்சயம் விடுதலை கிடைக்கும். இதன் மூலம் அனைவர் மீதும் போடப்பட்டது பொய் வழக்கு என்பது நிரூபணமாகும் என்றும் பேசினார்.
கோகுல்ராஜ் கொலை வழக்கில் ஏ ஒன் யுவராஜ் யுவராஜ் மீ அடைக்கலம் கொடுத்ததாக என் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அது இன்று நாமக்கல் எஸ்சி எஸ்டி நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு வழங்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை சட்டப்படி எதிர்கொள்வோம். இது பொய் வழக்கு. இந்த பொய் வழக்கிலிருந்து விடுதலை நிச்சயம் கிடைக்கும். இந்த விடுதலை அனைவருக்கும், அனைவர் மீதும் போடப்பட்டுள்ள பொய் வழக்கு என்பது நிரூபணம் ஆகும்.
நீங்கள் எத்தனாவது குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க?
பதினேழாவது குற்றவாளியாக இதில் இந்த வழக்கில் என்னை சேர்க்கப்பட்டுள்ளது. நாமக்கல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தனியாக பிரிக்கப்பட்டு இப்பொழுது நடைபெற்று இன்று இந்த என் மீது குற்றச்சாட்டு வணையப்பட்டுள்ளது.
சார், இப்போ இந்த குற்ற வழக்கில் வந்து வேறு யாரும் விடுதலை ஆயிருக்காங்களா?
அஞ்சு பேர் விடுதலையாகியிருக்காங்க.
ஆ,
குற்றம் நிரூபிக்கப்பட்டு இரண்டு பேர் விடுதலையும் ஆயிருக்காங்க.
உங்கள் பேர் சார்?
என்னோட பேர் அமுதரசு பெருந்துறை.
இந்த அஞ்சு பேர் விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
அது
ஆரம்பத்திலேயே மதுரை நீதிமன்றத்திலேயே விடுவிக்கப்பட்டாங்க அஞ்சு பேர்.
ரெண்டு பேர் மட்டும்.
ரெண்டு பேர் மீது அடைக்கலம் கொடுத்ததாக, யுவராஜுக்கு அடைக்கலம் கொடுத்ததாக நிரூபிக்கப்பட்டது. அது வந்து விடுதலையாயிருக்கு.
ராசிபுரம் ரயில் நிலையம் அருகில் உள்ள காளியம்மன் கோவிலில் ஸ்ரீ ஞான வாராகி பங்குனி மாத பஞ்சமி திதி வழிபாடு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ரயில் நிலையம் அருகில் காளியம்மன் கோவிலில் ஸ்ரீ ஞான வாராகியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த கோவிலில் மாதந்தோறும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமி திதியன்று சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறும். புதன்கிழமை பங்குனி மாத வளர்பிறை பஞ்சமி திதியை முன்னிட்டு உற்சவர் ஸ்ரீ ஞான வாராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மலர்களால் அர்ச்சனை செய்த பின்னர் பஞ்சதீபம், மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது பக்தர்கள் தேங்காயில் தீபம் ஏற்றி வழிபட்டனர். அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.